ஆஸ்ட்ரோ டிவி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை 28/1/2024. இன்றைய ராசி பலன்கள் நம்ம பார்க்கவிருக்கிறோம். விருச்சகம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்க பெறுவீர்கள். ஆலய திருப்பணிகளில் ஆர்வம் உங்களுக்கு இன்று உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். சட்டத்துறையில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். மனதில் நேர்மையான சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில்நுட்பம் சார்ந்த செயல்பாடுகளில் தெளிவு பிறக்கும். உயர்கல்வியில் உங்களுக்கு இன்று முன்னேற்றம் உண்டாகும். ஓய்வு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆர்வம் உண்டாகும். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்வாய்ப்பு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முன்னேற்றம் ஏற்படும். அன்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.